இப்போ இருக்க காலகட்டத்தில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமான உடல் எடை தாங்க. அதிகமான உடல் எடை வர்றதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறி வரும் உணவு பழக்கம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு உணவு கட்டுப்பாடு இல்லாமல், உடற்பயிற்சி இல்லாமல், ஃபாஸ்டிங் எதுவுமே இல்லாமல் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு இருக்கனால இங்கே நிறைய பேர் இந்த ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுறாங்க. சில குறிப்பிட்ட உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்க பருமனை ஈஸியாக ரெடியூஸ் பண்ணலாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடல் எடை குறையிறதுக்கு நம்ம என்ன மாதிரி உணவெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். முதல்ல நம்ம உடல் எடை குறையிறதுக்கு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பிச்சைங்க. எலும்பிச்சையில் குறைவான கலோரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி, சிட்ரிக் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த எலுமிச்சையை ஹாட் வாட்டரில் நம்ம அதில் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணி ஏர்லி மார்னிங் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக லவங்கப்பட்டைங்க. இது ஒரு பாரம்பரியமான முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். இதை ஆய்வும் பண்ணியிருக்காங்கங்க. லவங்கப்பட்டை உடல் எடை குறையிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது அந்த ஆய்வுலையும் ரிசல்ட்டாக வந்திருக்கு. லவங்கப்பட்டையில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே நிறைஞ்சிருக்கு. ஹாட் வாட்டரில் இந்த பொடியை ஆட் பண்ணி அதில் லைட்டாக ஹனி ஆட் பண்ணி குடித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம்ங்க. கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வெந்தயம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றாங்க. வெந்தயத்தில் நிறையவே நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் நைட்டு கொஞ்சோண்டு வெந்தயத்தை போட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதை அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணி மட்டும் இல்லாமல் அந்த வெந்தயத்தையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீங்க. க்ரீன் டீ பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்றாங்க. க்ரீன் டீயில் பாலிப்ளான் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்கனால இது உடம்போட ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும் அப்படின்றாங்க. இந்த க்ரீன் டீயை மார்னிங் அண்ட் ஈவினிங் எடுத்துக்கிட்டால் சீக்கிரமாக சேஞ்ச் தெரியும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆப்பிள்ங்க. ஆப்பிளோட தோலில் பெக்டின் அப்படின்ற சால்யூபிள் நார்ச்சத்து இருக்குங்க. அதனால் டெய்லியும் நம்ம ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாவே சீக்கிரமாக சேஞ்ச் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம்ங்க. பாதாமில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறையவே இருக்குது. அதனால் டெய்லியும் ஒரு 10 பாதாம் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, உடம்போட எடை குறையிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கொள்ளுங்க. அதாவது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, கொழுத்தவனுக்கு கொள்ளு இளைத்தவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கொள்ளை நம்ம நல்லா வாணலியில் வறுத்து அதை பொடியாக வச்சுட்டு நம்ம அதை இட்லியோடையோ இல்லை தோசை இல்லை ரைஸோடவோ ஆட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படி இல்லை அப்படின்னா இதை நம்ம ஹாட் வாட்டரில் அந்த பொடியை ஆட் பண்ணி குடிச்சிட்டும் வரலாங்க. அடுத்ததாக ஆளி விதை. ஆளி விதையில் சால்யூபிள் ஃபைபர் அண்ட் இன்சால்யூபிள் ஃபைபர்னு சொல்லிட்டு ரெண்டுமே நிறைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் omega 3 fatty acid, omega 6 anti oxidant அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதையுமே நல்லா வறுத்து பொடியாக வச்சுட்டு ஹாட் வாட்டரில் ஆட் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொடியாக பண்ணி சாப்பாடில் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற உணவு ரொம்ப முக்கியமானது, முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரையில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. இது உடம்போட மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. முருங்கைக்கீரையை சூப்பாவோ இல்லை பொரியலாவோ எடுத்துக்கலாம். அடுத்தது வாட்டருங்க. நம்ம கொழுப்பு குறையிறதுக்கு நம்மளோட பாடிக்கு ஏற்ற மாதிரி வாட்டரை டெய்லியும் எடுத்துக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமானதும் கூடங்க. டெய்லியும் 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடித்தாவே நம்மளோட உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி நல்ல ஹெல்த்தியான உடம்பை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெயிட்டையுமே நல்லா மெயின்டைன் பண்ணலாம். நம்மளோட ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வாட்டர் நம்ம உடம்புக்கு ஏற்ற அளவு கண்டிப்பாக எடுத்துக்கணும். நம்மளோட மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே வாட்டர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்போட எடையை சீக்கிரமாக நம்ம குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.